எடுத்து வச்ச வீடியோவை அப்லோட் பண்ற சீரீஸ்ல இன்னைக்கு mutton பிரியாணி செஞ்ச வீடியோ தான் பார்க்க போறீங்க. இந்த mutton பிரியாணி செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஆக போகுதுங்க. ஆனா வந்து சில பல காரணங்கள்னால அப்லோடே பண்ண முடியல. ஆனா இன்னைக்கு கண்டிப்பா mutton பிரியாணிக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க போறதே கிடையாது. இது முழுக்க முழுக்க என் மன குமுறலா மட்டுமே இருக்கும். கண்டிப்பா ஒரு mutton பிரியாணி செய்யணும்னா அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ள சூப்பரா செஞ்சு முடிச்சிடலாம், சூடா சாப்பிட்றலாம். ஆனா வீடியோ எடுக்கணும், ஒரு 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 டிஷ் வந்து நம்ம செய்யறோம், வீடியோ எடுக்கணும்னா கண்டிப்பா எனக்கெல்லாம் ரெண்டு மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் ஆயிரும். அதே மாதிரி நம்ம நார்மலா வீட்டுல சமைச்சோம்னா சமைச்செல்லாம் முடிச்சுட்டு அடுப்படி எப்படி கிடந்தாலும் பரவாயில்லன்னு லாஸ்டா தான் அந்த கிளீனிங் ப்ராசஸ்க்கே போவோம். ஆனா நம்ம சமைக்கணும், வீடியோ எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா ஃபர்ஸ்ட் அடுப்படியை நல்லா க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சு தொடச்சு அதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுக்கணும். கிட்டத்தட்ட சமையல் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரம் ப்ராசஸ் இருக்கும். அப்புறம் சமையல்ல வந்து ஒவ்வொன்றும் என்னென்ன போடுறோன்னு காட்டணும், எவ்வளோ போடுறோன்னு காட்டணும், அதை வந்து காமிச்சு காமிச்சு போடணும். இதுல வீடியோ எடுக்கிறதுக்கு வேற என் பசங்க நீ எடு, நான் எடு, அவனை எடுக்க சொல்லுமா, இவனை எடுக்க சொல்லுமா, இல்லை வந்து எடுக்கிறதுக்கு கமிஷன்லாம் கேட்குறாங்கங்க. அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் சேர்த்திட்டு இருக்கோம். ஒரு வழியா ட்ரைபாட்டாச்சி வச்சு ஒரு செட் பண்ணி ஒரு வீடியோ எடுக்கிறோம். கிட்டத்தட்ட இவ்வளோ போராட்டம், ரெண்டு மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம். அதில் சார்ஜ் போயிட்டா சார்ஜ் போடணும், இதில் வந்து பிரைட்னஸ் வைக்கணும், கம்மி பண்ணணும், ஏற்றணும்னு இந்த ஒரு ஃபோனை வச்சுட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீடியோ எடுக்கிறோம். சரி, வீடியோ தான் ஒரு வழியாக எடுத்து முடிச்சாச்சு. வீடியோ எடுத்து எல்லா வீடியோவையும் கரெக்டாக கரெக்டாக சோம்புக்கு அப்புறம் தான் பட்டை போட்டிருக்கான்னு எல்லா வீடியோவையும் அலைன் பண்ணி ஃபுல் பிரியாணியையும் அலைன் பண்ணி அதை எடிட் பண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதெல்லாம் ஸ்பீடு பண்ணி ஒவ்வொன்றும் எடிட் பண்ணுறதுக்கு அது தனியாக ஒரு மணி நேரம் ஆகும். எல்லாம் எடிட் பண்ணி முடிச்சு நம்ம அதில் எதுவும் எஃபெக்ட் சேர்த்தணும்னா சேர்த்தி அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து இந்த கவுண்ட் டவுனு, லாஸ்ட்டில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாம் போட்டு நம்ம பேர் போட்டு அந்த இன்ஷாட்டு வாட்டர் நேம் எடுத்து இத்தனை ப்ராசஸ் பண்ணுறது எடிட்டிங்கில் போயிடும். எல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம வாய்ஸ் ஓவருக்கும் தனியாக உட்காரணும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் வீடியோனா அஞ்சு நிமிஷம் வாய்ஸ் ஓவர் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு இருமலோ தும்மலோ வந்து இல்லை இடையில எதையாச்சும் வந்து லூஸ் ஸ்டாக் விட்டுட்டாலும் திரும்பி ஃபர்ஸ்ட் இருந்து கொடுக்கணும். ஒரு வாட்டி கூட ரொம்ப வந்து ரேரு டக்குன்னு வந்து ஒரே நேரத்தில் வாய்ஸ் ஓவர் கொடு, ஒரே டைம்ல வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு வீடியோ அப்லோட் பண்றது கண்டிப்பா அதிகபட்சம் நாளாக ஒரு இருபது முப்பது வாட்டி வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன் ஒரு சிங்கிள் வீடியோக்கு. அதுல ஒரு சின்ன சொன்ன மாதிரி இருமல் தும்மல் இல்லை யாராச்சும் நடுவுல பேசிட்டாங்க, பின்னாடி ஏதாச்சும் வாய்ஸ் கேட்டுருச்சு சத்தம் கேட்டுருச்சுன்னா கூட திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது என்ன எனக்கு என்னோட வே ஆஃப் எடிட்டிங் அப்படிதான் இருக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து அப்லோட் பண்ணாலும் ஒவ்வொரு நேரம் வந்து நல்லா வீடியோ போகுது. நல்லான்றதே வந்து நூறு இரநூறு தான் சொல்றேன், பெரிய வீடியோவை சொல்றேன். ஆனா வந்து சில வீடியோலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு நம்ம போட்டாலும் வெறும் அறுபது எழுபது எண்பது இப்படி தான் போகுது. லாஸ்ட்டாக போட்ட பருப்புருண்டை குழம்பு முக்கிய முக்கிய இப்போ தான் எண்பதுக்கே போயிருக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து எடுத்து வச்ச வீடியோவை கண்டிப்பாக இனிமேல் அப்லோட் பண்ணிட்டு வேற மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணி வீடியோ போடலான்னு நினச்சாலும் நமக்கு இந்த வியூஸ் இவ்வளோ கம்மியாக போகிறது ஒரு மோட்டிவேட்டாகவே இல்லைங்க. ஆனால் பாருங்க, சண்டை போடுறது, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை, இல்லை அவங்களுக்குள்ள சண்டை, இவங்களுக்குள்ள சண்டை, கதறிட்டு வீடியோ போடுறது, அசிங்கமாக வீடியோ போடுறது, இதெல்லாம் பாருங்க பீக்ல போகுது. அப்போ நார்மலாக குக்கிங் வீடியோ இந்த மாதிரி வீடியோலாம் உண்மையாகவே போகவே மாட்டேங்குது. ரொம்பவே வந்து ச்சே என்னடா அப்படின்ற மாதிரி ஆயிடுது. இப்போ எப்படி சோசியல் மீடியாவே சும்மா அதே மாதிரியே ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. யாராச்சும் நடந்து போகிறத கீழே விழுந்தா கூட அது ஒரு பெரிய விஷயமாக்கி பேசிடுறாங்க. சின்ன சின்ன ஒரு சாதாரண விஷயத்த கூட நம்ம வீட்டில் அன்றாட நடக்கிறது கூட சோசியல் மீடியால இருக்கவங்க பண்ணா அதை ஒரு பெரிய விஷயமாக்கி அதை பெரிய புதாகரமாக்கி அது வந்து மில்லியன் வியூஸ் போயிட்டு இருக்கு. நம்ம இங்க போராடி ஒரு நாள் ஃபுல்லா போராடி வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட்டாலும் அது எண்பது வியூஸ்க்கு மேல கூட போக மாட்டேங்குது. பயங்கர மனக்குமுறலா இருக்கும். ஒவ்வொருத்தர் சண்டைங்க, ஒரு ஃபேமிலிக்குள்ளேனா ஒரு நாலு பேர் சேர்ந்துட்டு நீ நானு நானு நீன்னு சண்டை போட்டு கடைசியில இப்ப எல்லாருமே லேக்ஸ் லேக்ஸ்ல சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. இப்ப அந்த அளவுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டாங்க. ஆஹ் இது கண்டிப்பா அவரவர் சூழ்நிலைக்கு தான் இதெல்லாம் புரியும்னாலும் ஆஹ் இதெல்லாம் தான் மக்கள் விரும்பி பாக்குறாங்களோன்ற மாதிரி தோணுது. ஃபன்னா இருக்க வீடியோவும் போகுது. ஆனா வந்து அதை விடவே இதெல்லாம் தான் ரொம்ப இந்த கான்ட்ரவர்சியான வீடியோ தான் ரொம்ப சூப்பரா ரீச் ஆகுதுங்க. உண்மையாவே பயங்கர மனக்குமுறல் ஆயிரும். அன்னைக்கு வந்து mutton biryani, சிக்கன் கிரேவி நல்லா வந்து பெப்பர் கிரேவி மாதிரி பண்ணியிருந்தோம். மட்டன் பிரியாணியில வந்து ஃபர்ஸ்ட் நான் மட்டனை வேக வச்சு தான் பிரியாணி செய்வேன். குக்கரில் தாளிக்கிறனால வேக வச்சு டக்குன்னு தாளிச்சு விட்டாச்சு. mutton biryani ரொம்பவே சூப்பராக இருந்தது. பிரியாணி வந்து ஒரு ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா ஒரு தோசைக்கல் அதுக்குன்னே இருக்கும் இல்லையா, அதில் நம்ம ஸ்லோ சிம்மில் வச்சு தம் போட்டாச்சு. என்ன மாதிரியே எத்தனை யூடியூபர்ஸ் உண்மையாகவே கதறீங்க? நார்மலாக வந்து ஒவ்வொருத்தர் வீடியோ நமக்கே தெரியும், ஸ்டார்டிங்கில் ரொம்ப லோவாக போகும். ஆனால் வந்து போக போக பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அவங்க பயங்கரமாக இம்ப்ரூவைஸ் பண்ணியிருப்பாங்க, சூப்பர் ரீச்சாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏ வா, அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு அவங்க நல்லா இருக்கு அவங்க வீடியோ. அந்த மாதிரி நிறைய வீடியோ இப்போ சமீபமாக நல்லாவே போகுது. ஆனால் ஒன்றுமே இருக்காது, தேடி தேடி பார்க்கணும், ஒரே பேட்டர்ன்ல இருக்கும், ஒன்றுமே இருக்காது அதில். ஆனால் அதெல்லாம் பீக் போகும்போது ஏன்டா நம்ம வீடியோ கொஞ்சம் கூட போகலையேன்னு உண்மையாவே கவலையாக தாங்க இருக்கு. இதுக்காகலாம் சண்டை போட்டு அழுது போராடிலாம் போக முடியாது. கண்டிப்பாக எடுத்து வச்ச வீடியோவெலாம் அப்லோட் பண்ணிட்டு நம்மளும் நியூவாக சூப்பராக ட்ரெண்டிங்காக வீடியோவை எடுக்கணும்னு ட்ரை பண்ணுறோம், முயற்சிப்போம். கண்டிப்பாக போடுவேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஸ்பெஷல் அதாங்க, mutton biryani, சாதம், ரசம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பசங்களுக்காக மட்டும். எங்களுக்கு பெப்பர் கிரேவி இருக்குது, முட்டை எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. அன்னைக்கு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு வாட்டி mutton biryani ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான எடுத்து வச்ச வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலுன்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.